நான் பாஸ்கரன், இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி எம்கேயினுடைய தமிழ்நாடு மாநில செயலாளர். இந்த கார்ல் மார்க்ஸுடைய சிலை இங்கே அமைந்ததற்கு மூல காரணமாக விளங்கிய கார்ல் மார்க்ஸ் சிலை அமைப்பு குழுவினுடைய பிரதானமான 5 உறுப்பினர்களில் முக்கியமான உறுப்பினராக நான் செயல்பட்டு வந்தேன். இது உலகத்தில் நிலவுகின்ற மனித சமூகத்தில் நிலவுகின்ற அனைத்து விதமான சமூக பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை அகற்றி ஒரு சமதர்ம சமூகத்தை படைக்க வேண்டும் என்பதற்காக எத்தனையோ பேர் போராடியுள்ளார்கள். குறிப்பாக இயேசுநாதர், புத்தர், முகமது நபி போன்ற பல்வேறு சமூக சீர்திருத்த சிந்தனாவாதிகள் பலவிதமான ஆலோசனைகள் கூறினாலும் கார்ல் மார்க்ஸ் தான் முதல் முதலாக விஞ்ஞான அடிப்படையிலே ஒரு சமூக பொருளாதார திட்டத்தினை வகுத்து உலகில் சமதர்மம் நிலவுவதற்கான ஒரு தத்துவத்தை முதல் முதலாக வெளிப்படுத்தியவர். அந்த வகையிலே உலகம் முழுமைக்கும் இன்றைக்கு சமூகத்தில் நிலவுகின்ற சகல வேறுபாடுகளும் அகற்றுவதற்கு மார்க்சியமே சிறந்ததென பல்வேறு அறிஞர்களும் ஏற்றுக்கொண்ட உண்மை இது. அதன் அடிப்படையிலே கார்ல் மார்க்சினுடைய புகழ் உலகமெங்கும் பரவத் தொடங்குகிறது. அவருடைய தத்துவங்களின் அடிப்படையிலே, அவருடைய போதனையின் அடிப்படையிலே பல்வேறு நாடுகளிலே கம்யூனிஸ்ட இயக்கங்கள் தோன்றி இன்றைக்கு மக்களுக்காக சேவை செய்து வருகின்றார்கள். அதன் அடிப்படையிலே இந்தியாவிலே குறிப்பாக சென்னை மாநகரிலே கார்ல் மார்க்ஸுக்கான மாமேதை மார்க்சினுடைய சிலை ஒன்றை அமைக்க வேண்டும் என்பதற்காக கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பாக இங்கே தமிழகத்திலே சென்னையிலே மார்க்ஸ் சிலை அமைப்பு குழு என்ற ஒரு குழு அமைக்கப்பட்டது. இதில் பிரதானமாக சில மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் அமைப்புகளும் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி எம்கேவும் இணைந்து ஏறத்தாழ 80க்கும் அதிகமான கூட்டங்களை கடந்த 5 ஆண்டுகளிலே நடத்தி பல்வேறு விதமான தலைவர்களை சந்தித்து, பல அரசியல் கட்சி தலைவர்களையும் சமூக தலைவர்களையும் சந்தித்து இந்த கோரிக்கைகளை முன்வைத்தோம். முதலில் எடுத்த முடிவு தனிப்பட்ட முறையில் சிலை வைப்பது என்பது. ஆனால் அரசே சிலை வைத்தால், தமிழக அரசே இந்த கார்ல் மார்க்ஸ்க்கு இங்கு சிலை ஒன்று அமைப்பது என்பது மிகச் சாலச் சிறந்ததாக அமையும் என்று நாங்கள் அனைவரும் ஏகோபித்த முடிவை எடுத்து அதனை தமிழக அரசிடம் பலமுறை எடுத்து சொன்னோம். அதனுடைய அடிப்படையிலே எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று அதற்கு உதவியாக பல்வேறு கட்சி தலைவர்கள் செயல்பட்டார்கள். குறிப்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் சார்ந்த பல்வேறு இயக்கங்கள், பல்வேறு மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் அமைப்புகள் அனைவரும் இணைந்து, குறிப்பாக ரெட் ஸ்டார் போன்ற அமைப்புகளெல்லாம் இணைந்து இந்த சிலை அமைப்பு குழுவினுடைய கோரிக்கைகளை ஏற்று செயல்பட உதவி செய்தார்கள். அதன் அடிப்படையிலேயே நாங்கள் தமிழக அரசினுடைய முக்கியமான அதிகாரிகளை சந்தித்தோம், அமைச்சர்களை சந்தித்தோம், முதல்வரிடம் கோரிக்கைகளை வைத்தோம். அதன் அடிப்படையில் எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று அதன் பின்பாக முதல்வர் அவர்கள் சட்டமன்றத்திலே கார்ல் மார்க்சுக்கு சென்னையிலே சிலை அமைக்கப்படும் என்று உறுதியை அளித்து அதற்கேற்ற வகையிலே இங்கு ஒரு சிலையை அமைத்தது என்பது மிக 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 பாராட்டத்தக்கதாகும். இதற்காக தமிழக அரசுக்கு, குறிப்பாக முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களுக்கு, இந்தியாவில் உள்ள அனைத்து இடதுசாரிகள், குறிப்பாக தமிழகத்தை சார்ந்த அனைத்து இடதுசாரி கட்சிகளும், மார்க்சியத்தை நேசிக்கின்ற அனைத்து தோழர்களும், உழைக்கும் மக்களும் நன்றி கடன் பட்டுள்ளார்கள் என்றுதான் நான் சொல்ல வேண்டும்.
கன்னிமாரா நூலகத்தில் இந்த சிலை அமைக்கப்பட்டுள்ளது ஏற்றதா?
குறிப்பாக இந்த சிலை அமைப்புக்கான இடம் வந்து இந்த கன்னிமாரா நூலகத்திற்கு எதிராகத்தான் அமைய வேண்டும் என்று நாங்கள் மிகவும் வலியுறுத்தி குறிப்பிட்டோம். முதலில் அவர்கள் தேர்ந்தெடுத்த, அரசு தேர்ந்தெடுத்த இடம் என்பது மெய்தின பூங்காவாக இருந்தது. ஆனால் நாங்கள் எடுத்துச் சொன்னோம், இது தன்னுடைய வாழ்நாளில் பெரும் பகுதியை நூலகத்திலே கழித்து மக்களுக்கான இந்த தன்னுடைய சிந்தனா ஓட்டத்தை வெளிப்படுத்துவதற்கு, தான் ஆராய்ச்சிகளை மேற்கொள்வதற்கு நூலகங்களில் தான் படித்த பல்வேறு நூல்களின் அடிப்படையில் பல்வேறு அறிஞர்களுடைய கருத்துக்களை ஒன்று திரட்டி ஒரு தீர்க்கமான முடிவுக்கு மார்க்ஸ் இது வாழ்நாள் முழுவதும் நூலகத்திலே தன்னுடைய பெரும் பகுதியை செலவழித்தார். அந்த அடிப்படையிலே இது சென்னையிலே உள்ள உலக புகழ்பெற்ற கன்னிமாரா நூலகத்தின் வாயிலே இந்த சிலையை அமைவது என்பது சால பொருத்தமாக இருக்கும் என்று நாங்கள் அரசாங்கத்தில், தமிழக அரசாங்கத்திலும் குறிப்பாக முதலமைச்சரிடம் எடுத்து இயம்பினோம். அதற்கேற்ற வகையில் அந்த கோரிக்கையினை ஏற்று இந்த கன்னிமாரா நூலகத்துக்கு எதிராக இந்த சிலையை அமைத்த முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ் கூறும் நல்லுலகம் என்றென்றும் நன்றி கடன் பட்டுள்ளது.